நாடு என்றால் நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு,
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு,
கோடை மழை பொழியும் நாடு,
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
அயோத்தி மாநகர்தனையோ
நகர்தனையோ
ஆண்டு வாரார் தசரதரோ
தசரதரோ
நாலு நல்ல பிள்ளைகளை
நாலு நல்ல பிள்ளைகளை
நலமுடனே பகிர்ந்தெடுத்தார்.
நாலு நல்ல பிள்ளைகளை நலமுடனே பயின்றெடுத்தார்.
சகல வளங்களும் வளமைகளும் ஒருங்கே அமையக்கூடிய நன்னகரம்.
எந்த நகரம் அம்மா?
56 தேசத்திலும் சிறந்த நகரம் அயோத்தி மாநகரமாகும்.
சரிதான்.
அத்தகைய பெருமிதமாகிய நன்னாட்டை ராஜ பரிபாலனம் செய்து வருவது யார் என்றால்
ஆமாம்மா. யார் யாரம்மா ஆண்டு வருகிறார்கள்?
பூலோக தசரத சக்கரவர்த்தியாகும்.
சரிதான்.
கோசலை, கைகேசி, சுபத்திரை என்று சொல்லக்கூடிய மூன்று பெண்களை மன்னன் மணமுடித்தார்.
ஆமாம்மா. அதானே.
நான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்தார்.
யார் யாரம்மா?
ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்துருக்கன்.
சரிதான்.
பிள்ளைகள் வளர்ந்தார். வதிஷ்டரால் கல்விகளை கற்றார்.
ஆமாம்மா.
வாலிபர்களும் ஆனார்.
அதானே.
விஸ்வாமித்திரர் சொல்லுக்கிணங்கி தாடகை அதாகதம் செய்தார்.
சரிதான். ஆமாம்மா.
அகலியின் சாபம் தீர்த்தார்.
சரி.
அப்படி இருக்க மிதிலையிலே ஜனகர மன்னனுக்கு ஜானகியம்மன் மகளாக பிறந்தாள்.
ஆமாம். சரிதான்.
அவள்தான் மகாலட்சுமி.
அதானே.
அன்ன மனோன்மணி வளர்ந்து வாலிபமானாள்.
ஆமாம்மா.
அப்பெண்ணால் பந்து விளையாட அந்த பந்து ஸ்ரீராமன் கைகளிலே கிடைக்கின்றது.
சரிதான். அதானே.
அழகிய பந்து பார்த்தார், ஜானகியம்மனை கண்டார்.
ஆமாம்மா.
வில் வளைத்தாருக்கு ஜானகி என்று சுயவரம் சாட்டப்பட்டது.
சரிதான். அதானே.
எம்பிரான் ஸ்ரீராமன் அயோத்தி மாநகரத்தில் இருந்து மிதிலை வந்தடைகின்றார்.
சரி. ஆமாம்மா. அதானே.
ஸ்ரீராமனே அந்த வில்லை வளைக்கின்றார்.
சரிதான்.
சபையோர்களே, நானே இந்த வில்லை வளைப்பேன்,
ஆமாம்மா. நானே இந்த வில்லை வாழைப்பே.
வெகு நல்ல முடஞ்ச கரமாதால் நானே இந்த வில்லை வளைப்பேன்,
ஓ நானே இந்த வில்லை வாழைப்பே.
நானே இந்த வில்லை வாழை
நலமுடன் எனதிரு கரமதால் விரைவுடன் நானே இந்த வில்லை வாழை.
இறை உடல் வானவரோடு பல முனிவர்கள்
வானவரோடு பல முனிவர்கள் அறியவே.
வளர் சபை அதில் ஒரு அரசர்கள்
வளர்சபை அதில் ஒரு அரசர்கள் தெரியவே.
இவர் யார் யாரு? அந்த சார் கூட போறாருல, ப்ளூ கலர் சட்டை, அடிச்சிருக்காருல்ல,
தேன்மொழி ஜானகி தன்னை மணம் சிவதனுவானது படிதன
இப்ப நம்ம ஸ்கூல்ல நாதஸ்வரம். வெள்ளையா இருக்காரு, அவரா யாரு?
நானே இந்த வில்லை வாழைப்பே.
அதான் அந்த பக்கம் பட்டை அடிச்சிருக்காருல்ல, பட்டை பட்டை மூணு பட்டை ஏத்தாம நம்ம நேரம் பக்கம் நிற்கிறாருல,
ஓ நானே இந்த வில்லை வாழை.
நலமுடன் எனதிரு கரமதால் விரைவுடன் நானே இந்த வில்லை வாழைப்பே.
மிருதங்கக்கார், மிருதங்கம் மிருதங்கம். இன்னொருத்தர் நாதஸ்வரமா?
சபையோர்களை இந்த வில்லை நானே வளைக்கின்றேன்
இசைப்பள்ளிக்கு ஹெச்எம் வர போறாங்க, கங்கா நாயுடு மாதிரி.
சரிதான்.
என்று ராமன் அந்த வில்லை
கங்கா நாயுடு
ஆமம்மா.
இருதுண்டாக ஒடித்தார்.
அதானே.
அதில் ஒரு பாதியை ஜனகனுக்கே தந்தார்,
நாளையில இருந்து
சரிதான்.
மறுபாதிதான் இந்த தெய்வ வில்.
சேலம்கா.
அம்மம்மா.
இப்படி அந்த வில்லை பிரித்து கொடுத்து
சரி.
ஈரோட்ல
சீதையம்மனை ஸ்ரீராமனே திருமணமும் முடித்தார்.
ஆமம்மா.
இப்படி அயோத்தி மாநகரத்திற்கு ஸ்ரீராமன் வருகின்றார்.
சரிதான். அதானே.
அப்படி வருகின்ற பாதையில்
கங்கா நாயுடுவா?
ஆமம்மா.
பரிசூரன் கௌரவத்தை அடக்கினார்.
சரிதான்.
முதலை வந்து, அதாவது அயோத்தி மாநகரம் வந்து சேர்ந்தார் மிதிலையில் இருந்து.
ஆமா. சரி.
இப்பொழுது தசரதனோ ஸ்ரீராமனுக்கு முடிசூட்ட வேண்டும் என்று சொல்லி முடி சூட்டுவதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்கின்றார்.
ஆமம்மா. சரி. ஆமம்மா. சரிதான்.
அப்பொழுது கூனி மந்தாரை துர்போதனை உரைத்தார் கைகேசியிடம்.
ஆமம்மா. அதானே.
உன்னை ராமனுக்கு நான் ஏன் தரமாட்டேன்?
ஆமம்மா.
பாதி நாள், அதாவது 14 ஆண்டு காலம் ஸ்ரீராமன் வனத்திற்கு போக வேண்டும் என்றார்.
சரிதான். ஆமம்மா.
இதையெல்லாம் கேட்டுக்கொண்ட அந்த தசரதனோ தன் பிள்ளையை காட்டிற்கு செல் என்று சொல்லிவிட்டு மரணப்படுக்கையில் படுத்து விட்டார்.
சரிதான். ஆமம்மா. சரி.
ராமன் இருக்குமிடமே அயோத்தி என்று சீதையும் சென்றாள்.
ஆமம்மா.
லட்சுமணனும் என் அண்ணன் இருக்குமிடமே எனக்கு அயோத்தி என்று பின்னால் தொடர்ந்தார்.
ஆமா. அதானே.
14 ஆண்டு காலம் ஸ்ரீராமனுக்காக தம்பியான
சரிதான். ஆமம்மா.